வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் lucklight channel. July மாதம் ஏற்படக்கூடிய கிரகங்களின் பெயர்ச்சி மீனம் ராசியினருக்கு எப்படியான தாக்கத்தை ஏற்படுத்தும், மீனராசியினர் எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும், வேலை, தொழில், குடும்பம் பற்றிய விவரங்களை பார்க்கலாம். இந்த மாதம் சுக்கிரன், சூரியன், புதன் ஆகிய கிரகங்கள் முக்கியமான பெயர்ச்சி செய்கின்றன. இவை நான்காம் வீடான குடும்பம், சொத்து, மன அமைதி மற்றும் ஐந்தாம் வீடான பிள்ளைகள், ஆசைகள், கல்வி மீது நேரடியான தாக்கத்தை ஏற்படுத்தும். இதனால் சில முக்கியமான வளர்ச்சிகளும் சில நுணுக்கமான சவால்களும் இந்த மாதத்தில் இருக்கும்.
மீன ராசிக்காரர்களுக்கு ஜூலை மாதம் சாதகமான விஷயங்கள். மாதத்தின் முதல் 10 நாட்கள் சற்று மந்தமாக இருந்தாலும் பிறகு புதிய வாய்ப்புகள் திறக்கும். வேலை தேடுபவர்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்பு அல்லது புதிய போனிங் கிடைக்கும். தொழிலில் புதுப்பிப்பு, சின்ன முதலீட்டுகள் நல்ல பலன் தரும். உறவுகளில் இருந்த மனவருத்தங்கள் குறையும். குடும்பத்தினரிடையே ஒற்றுமை மற்றும் உதவி கிடைக்கும். வீட்டை மாற்றம் செய்யும், சொத்து வாங்கும் சிந்தனைகள் நல்ல முடிவாகலாம். பழைய நிலுவைகள் திரும்ப கிடைக்கும். வீடு, நிலம், வாகனம் போன்ற சொத்து தொடர்பான நல்ல தகவல்கள் வரும். குடும்பத்தில் இருந்து ஆதரவாக பணம் கிடைக்கும். மீன ராசிக்காரர்களுக்கு ஜூலை மாதம் கவனமாக இருக்க வேண்டியவை. புதன் மற்றும் கேது சேர்க்கை காரணமாக மனதில் குழப்பம், நெருக்கடி ஏற்படலாம். திடீர் உறவு சிக்கல்கள் வரக்கூடும். வார்த்தைகளில் நுட்பம் தேவை. வீடு, குழந்தைகள், மருத்துவம் தொடர்பான செலவுகள் அதிகரிக்கலாம். திட்டமிடாத செலவுகள் நிதியை பாதிக்க வாய்ப்பு உள்ளது. குறுகிய கால லாபம் காணும் முயற்சிகளை தவிர்க்கவும். புதிய இடங்களில் பணம் செலுத்தும் முன் நன்கு சிந்திக்க வேண்டும். மீனம் ராசிக்காரர்களுக்கான அதிர்ஷ்டமான நாட்கள் 7, 13, 18, 26, 30. முக்கிய முடிவுகளுக்கு உகந்த நாள். 3, 9, 15, 22 சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடிய நாட்களை தவிர்க்கவும்.
அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள், வெளிர்பச்சை. அதிர்ஷ்ட எண் 3. வழிபட வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி, துர்கை அம்மன். பரிகாரம் வியாழக்கிழமைகளில் கோவில் சென்று மாணவர்களுக்கு கல்வி உதவி செய்யலாம். மீனம் ராசிக்காரர்களுக்கு ஜூலை மாதம் ஒரு புதிய திசையில் பயணம் தொடங்கும் மாதமாக இருக்கும். தொடக்கத்தில் சவால்கள் இருந்தாலும் குடும்ப ஆதரவும் புதிய வாய்ப்புகளும் உங்கள் பக்கம் வந்து சேரும். தெளிவான திட்டம், நிதானமான முடிவுகள் வெற்றிக்கு வழிகாட்டும். நன்றி.